அப்படி வாங்க வலிக்கு அந்த பயம் இருக்கணும். இவ்வளவு பயம் இருக்குதுல, அப்புறம் எதுக்கு இந்து மதத்தை புண்படுத்துற மாதிரி தேவையில்லாம காட்சிகளை வந்து வைக்கிறீங்க? இப்படி வந்து நம்ம Nayanthara பார்த்து சொல்ற மாதிரிதான் Nayanthara வந்து இந்த அன்னபூர்ணி பட விவகாரத்துல முதல் முறையா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அன்னபூர்ணி படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆனப்ப கூட அந்த அளவுக்கு வந்து சர்ச்சை வந்து கிளம்பல. ஆனா எப்ப இந்த படம் வந்து ஓடிடில வந்து ரிலீஸ் ஆச்சோ இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே ஜி நிறுவனமே நமக்கு எதுக்குப்பா வம்பு, இந்த படத்தை வந்து ஓடிடில இருந்து தூக்கி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடில இருந்து தூக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம நாங்க தெரியாதனமா உங்களோட மனதை வந்து புண்படுத்திருந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டுட்டாங்க. இதை வந்து பார்த்துட்டு எல்லாருமே இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. Nayanthara மட்டும் என்ன இதை பத்தி வாயவே திறக்காம இருக்காங்க, இருந்தாலும் அவங்களுக்கு இவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் Nayantharaவை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் Nayanthara வந்து பாத்தீங்கன்னா இது சம்பந்தமா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, டைட்டில ஜெய் ஸ்ரீராம்னு போட்டு கீழே வந்து இவங்க சொல்ல வந்த விஷயங்களை வந்து எழுதியிருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வேணும்னே இன்டென்ஷனலா யார் மனசையும் புண்படுத்தணும்லாம் இந்த மாதிரி காட்சிகள் வந்து வைக்கல. இந்த படத்துல நாங்க என்ன ஒரு மெசேஜ் வந்து சொல்ல வந்தோம் அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து அவளோட இலக்குக்காண்டி வந்து கஷ்டப்படுறா, அதுக்காண்டி என்ன மாதிரி அப்டாக்கிள்ஸ் எல்லாம் வந்து தாண்டி வரா அப்படின்றதுதான் இந்த படத்துல வந்து சொல்ல வந்தோம். இது வந்து தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிருச்சு. ஒரு சில இடத்துல நாங்க தெரியாதனமா ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை வந்து புண்படுத்திட்டோம், அதனால இதை நீங்க வந்து பெருசா எடுத்துக்காதீங்க, இதுக்கு நாங்க மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறோம். எப்பயுமே என்னோட 20 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி வந்து தப்பு நடந்ததே இல்ல, இந்த மாதிரி இந்த தடவை வந்து நடந்துருச்சு, அதனால நீங்க மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இந்த அறிக்கையில வந்து மன்னிப்பு மட்டும் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் கடவுள் நம்பிக்கையோட தான் வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது வேணும்னே ஒருத்தரை வந்து காயப்படுத்துவேனா, தெரியாம வந்து இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க கடவுள் நம்பிக்கையோட தான் இருக்காங்க அப்படின்றத உணர்த்தும் விதமா ஜெய் ஸ்ரீராம்னு எழுதிட்டு தான் இந்த ஒரு அறிக்கையில வந்து அவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, Nayanthara பயங்கரமான ஆளுதான்ப்பா. எப்படி வந்து மன்னிப்பு கேட்கணுமோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து கரெக்டா வேர்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. உண்மையிலே நடிகை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தான் நமக்கு வந்து தெரியுது. இதுல இவங்க சொன்ன விஷயத்த எதை வந்து நம்ப முடியாதுன்னா, இன்டென்ஷனலா இந்த மாதிரி வந்து காட்சிகளை வந்து வைக்கிறேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இதை தாங்க நம்ப முடியல. ஏன்னா அன்னபூர்ணி படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து லோ பட்ஜெட் படம், சர்ச்சைகளை நம்பிதான் இந்த படத்தையே வந்து எடுத்தாங்க. ஏன்னா இந்த படத்துல இந்த மாதிரி காட்சிகளை வச்சோம் அப்படின்னா நிறைய பேர் கொந்தளிப்பாங்க, இது மூலமா நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்து இந்த படத்துக்கு வந்து கிடைக்கும். இதனால நிறைய பேர் வந்து அப்படி என்ன இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தேட்டருக்கு பார்க்க வருவாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா வசூல் அள்ள முடியும் அப்படின்னு தான் இந்த மாதிரி காட்சியில நம்பி மட்டும்தான் இந்த படத்தை வந்து எடுத்தாங்க. இப்படி எல்லாம் எடுத்துக்கிட்டு கடைசியில இப்ப எதிர்ப்பு வந்து கிளம்புனோன்னு நாங்க வேணும்னேலாம் வந்து பண்ணலப்பா, நாங்க சொல்ல வந்த மெசேஜ் வேற, ஆனா அது தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிருச்சு, இந்த மாதிரி எதிர்ப்பு வரும் அப்படின்னு வந்து தெரியல, இந்த மாதிரி ஓடிடில இருந்தே படத்தை வந்து தூக்குவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க இந்த மாதிரி பேசினதுதான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காமெடியா வந்திருக்கு. எது எப்படியோ இந்த அன்னபூர்ணி பட விவகார சர்ச்சை வந்து இதோட வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Nayanthara அவர்கள் மன்னிப்பு கேட்ட இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.